முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் 23 தினகர ரக்க ரதங்கெடுத்தார் அப்படின்னு துவங்குகின்ற பாடல். இந்த கந்தர் அந்தாதி பாடலில் 3 முக்கியமாக குறிப்பிடுகிறார். கந்தர் அந்தாதி பாடலில் முருகனை கூப்பிடுற போதும் திருச்செங்கோட்டில் இருக்கும் முருகனே அப்படின்னு சொல்கிறார். திருச்செங்கோடு அருணகிரிநாதருக்கு ரொம்பவும் ஒரு பிரியமான இஷ்டமான தலம். கந்தர் அந்தாதி பாடலில் 11 பாடல்களில் திருச்செங்கோட்டை பற்றி பாடுறார். நமக்கு கிடைச்ச திருப்புகழில் 22 பாடல்கள் திருச்செங்கோடு பற்றி இருக்குது. கந்தர் அலங்காரத்தில் 9 பாடல்கள். கந்தர் அனுபூதியில் ஆறுபடை வீடுகளை தவிர பாடியிருக்கிற ஒரே ஒரு தலம் அது திருச்செங்கோடு தான். நாகாச்சல வேலவா நாலு கவி தியாகா அப்படின்னு கூப்பிடுறார். இந்த பாடலில் வேலின் மகிமையையும் பாடுறார். அந்த வேல் மாத்திரம் இல்லைன்னா, சக்தி ஆயுதம் மாத்திரம் இல்லைன்னா இன்னி வரைக்கும் அந்த ராட்சசர்கள்லாம் சிரஞ்சீவியாக இருந்து கொண்டே இருப்பார்கள். அரக்கர்கள்னால் என்ன, அரக்க குணம் தானே. நல்ல குணங்கள்லாம் இல்லாத, நல்ல மனிதர்கள் இல்லாத அரக்க குணம் நிறைந்த மனிதர்களே பூமியில் இருப்பார்கள். அதம் தீர்வர் அப்படிம்பார். அதாவது அவளுக்கு இறுதி காலங்கிறதே கிடையாமல் சிரஞ்சீவியாக இருந்து கொண்டிருப்பார்கள். நல்ல வேளை வேல் நம்ம காப்பாற்றியது அப்படிங்கிறார். மூன்றாவதாக அருணகிரிநாதருக்கு புராணங்கள் எல்லாம் எப்பேற்பட்ட ஒரு புலமை உண்டு அப்படிங்கிறதும் இந்த பாடலில் தெரியறது. தக்ஷ யாகம் நடக்கிறது. தக்ஷனுடைய மகள் தாக்ஷாயணி சிவபெருமானை திருமணம் செய்து கொள்கிறாள் தக்ஷனுடைய விருப்பத்திற்கு மாறாக. அதனால் தக்ஷன் என்ன பண்ணுறான், தான் யாகம் பண்ணுற போது சிவனுக்கு உரிய மரியாதையும் கொடுக்காம அவனுக்கு அந்த யாகத்தில் பாகமும் கொடுக்காம வைக்கிறான். யாகம் பண்ணும்போதும் எல்லா தேவர்களும் அதில் பங்கெடுக்கிறார்கள். தக்ஷ யாகத்தில் தாக்ஷாயணி சிவனுக்கு ஏற்பட்ட அவமானத்திற்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்த போது சிவபெருமான் தன்னுடைய ஜடாமுடியிலிருந்து வீரபத்ரரை உருவாக்கி தக்ஷனையும் அவனை சேர்ந்தவர்களையும் தண்டிக்கிறார். அப்போது அங்கே இருந்த தேவர்கள் எல்லாரும் யார் பாகம் வாங்கிக் கொள்வதற்காக வந்திருந்தார்களோ எல்லா தேவர்களும் தண்டிக்கப்பட்டார்கள். அதில் சூரியன் பல் பிடுங்கப்பட்டது ஒரு செய்தி நமக்கு எல்லாருக்கும் தெரியும்.
இதில் இன்னும் குறிப்பாக சொல்கிறார் 2 ஆதித்யர்கள். ஏன்னா மொத்தம் 12 ஆதித்யர்கள், 33 கோடி தேவர்களில் ஆதித்யர்கள்னு சொல்கிறவா 12 ஆதித்யர்கள். அந்த 12 ஆதித்யர்களில் 2 ஆதித்யர்கள் பூடா பகன் அப்படின்னு வில்லிப்புத்தூரார் அர்த்தம் கொடுக்கிறார். பூஷா பகன் என்கிற 2 பேருக்கு ஒருவருக்கு கண்ணையும் ஒருவருக்கு பல்லையும் பிடுங்கினான் அப்படின்னு ஒரு மைன்யூட் டீட்டெயில் ஒன்று வேற கொடுக்குறார் இங்கே. இப்போ பாடலை பார்ப்போம். தினகர ரக்க ரதங்கெடுத்தார் குரு தேசிகர் செந்தினகர கரம் ஆருடையார் தெய்வ வாரண தந்தினகர ரக்கர சத்தியின்றாகில தேவர் நண்ப தினகரக்கர தந்தீர் ஈர்வர் ஜெகமெங்குமே. இந்த பாடலில் தினகரக்கர அப்படிங்கிற வார்த்தைக்கு வேறு வேறு பொருள் வரும்படியாக பிரித்து கையாண்டிருக்கார். இப்போ இந்த சொற்பிரிவு என்னன்னு பார்ப்போம். தினகரர் அக்கரதம் கெடுத்தார் குரு தேசிகர். செந்தி நகரர், செந்து முதல் வரியில இருக்கு, அதை ரெண்டாவது வரிக்கு கொண்டு வந்துக்கணும். செந்தி நகரர் அக்கரம் ஆருடையார் தெய்வ ஆரண தந்தி நகரர் அற கர சத்தி இன்றாகில் அத்தேவர் நண்பதி, நண்ப முதல் வரியில் இருக்கு, அதை நாலாவது வரிக்கு கொண்டு வந்துக்கணும். நண்பதி ந கர ரக்கர் அதம் தீர்வர் ஈர்வர் ஜெகம் எங்குமே. வார்த்தைகளுக்கு பொருள் பார்த்தா தினகரம், தினகரன்னா பொதுவாக சூரியன்னு அர்த்தம். இங்கே தினகரர்னு பன்மையில் சொல்கிறார். அப்போது தினகரர் அப்படிங்கிற போது பகன் பூடா என்ற 2 சூரியர்களுடைய 12 ஆதித்யர்களில் 2 பேர். அக்க, அக்கன அக்ஷ கண் நேத்திரம், ரதம், ரதம்ங்கிறது பல்லு, கெடுத்தார் அவற்றை அழித்த குரு, குருனா உலகத்திற்கே முதன்மை குருவான சிவபெருமான், அவருக்கு தேசிகர், அவருக்கு உபதேசம் செய்த ஞான குரு முருகன். அது செந்தி நகரர், செந்தில் நகரத்தில் இருப்பவர், திருச்செந்தூரில் இருக்கிறவன். அக்கரம் ஆருடையார். அக்கரம்னா அக்ஷரம்னு எடுக்கணும். கந்தரந்தாதியில் நிறைய வடமொழி சொற்களை தமிழ்படுத்தி பயன்படுத்தியிருக்கார். அக்கரம் அப்படிங்கிறது இந்த இடத்துல அக்ஷரம், அதாவது 6 எழுத்துக்களை கொண்ட மந்திரத்தை உடையவன். சரவண பவா இல்லையா, ஷடாக்ஷரம். அக்கரம் ஆருடையார் தெய்வ ஆரண தந்தி நகரர் அற கர சக்தி. தெய்வ ஆரண, தெய்வ தெய்வீகமான, ஆரண ஆரணம்னா வேதங்கள், தந்தி நகர், தந்தி அப்படின்னா சர்ப்பம் போல பாம்பு போல இருக்கிற நகர், அந்த இடம், அதாவது மலை, பாம்பு போன்று இருக்கின்ற அந்த மலை, அதாவது திருச்செங்கோடு மலை ஆழ்கின்ற அறத்தை போல கூர்மையானதும், கர கையில் சக்தி சக்தி வேலாயுதத்தை கொண்ட பாம்பின் வடிவமாக இருக்கின்ற ஆரண தந்தி அப்படின்னா வேதங்கள் பூஜிக்கின்ற திருச்செங்கோடு மலை. அந்த திருச்செங்கோடு மலை பாம்பு வடிவத்தில் இருக்கிறது. அந்த திருச்செங்கோட்டில் இருக்கின்ற முருகப்பெருமான் அவன் கையில் அறத்தை போன்ற கூர்மையான வேலாயுதம் கர சக்தி இன்று ஆகில், அவன் கையில் அந்த வேலாயுதம் இல்லை என்றால் தேவர் நண்பதி, தேவர்களுடைய நகரமான அமராவதி நகரம் ந இல்லாமல் போயிருக்கும். கர ரக்கர், கரண வஞ்சகமான குணங்களை உடையவர்கள், மறைத்து பேசும் வாழும் குணமுடையவர்கள். அந்த கர ரக்கர், ரக்கர்னா அரக்கர்கள், அதம் தீர்வர், அதம்னா இறப்பு, இறப்பை தவிர்த்திருப்பார்கள். முருகனோட கையில் அந்த வேலாயுதம் மாத்திரம் இல்லைன்னா இந்த அரக்கர்கள் தேவர்களை சிறை வைத்தே இருப்பார்கள். அவர்களுக்கு, இந்த அரக்கர்களுக்கு அழிவு என்பதே இருந்திருக்காது. ஈர்வர் ஜெகமெங்கும், அவர்களுடைய கொடுமையான குணத்தினால் இந்த உலகத்தை முழுவதும் துன்புறுத்தி கொண்டே இருந்திருப்பார்கள். ஈர்வர் அப்படின்னா ஒரு இடத்த நிர்மூலமாக பண்ணுறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நிர்மூலமாக ஆக்கி இருப்பார்கள். சிவனுடைய குருவான முருகப்பெருமான், அந்த சிவன் தக்ஷயாகத்தில் ஆதித்தர்கள் 2 பேரின் கண்ணையும் பல்லையும் அழித்தவன், ஆதி குருவாக இருக்கின்ற சிவபெருமானுக்கே குருவாக உள்ள முருகப்பெருமான், அவன் செந்தில் நகரில் வாழ்பவன், அவன் 6 அக்ஷரத்தால் போற்றப்படுபவன், ஷடாக்ஷர மந்திரத்திற்கு உரியவன். அவன் கையில் மாத்திரம் அந்த வேல் இல்லை என்றால் இந்த அரக்கர்கள் எல்லா காலமும் இருந்து கொண்டே இந்த உலகை நாசமாக்கி இருப்பார்கள் அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறார். முருகாச்சரணம்.